நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை அவர்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அதில் தடையை ஏற்படுத்தி சிரமத்தை கொடுக்கக்கூடிய, எதிரிகளின் மாந்திரிக வேலைகளை தடுக்கக்கூடிய, உங்களை எதிரிகளிடமிருந்து தற்காத்து தரக்கூடிய சிவப்பு அழிஞ்சில் வேர் எண்ணெய் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எதிரிகளால் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்கவும், இதுவரை நீங்கள் அனுபவித்து வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை விட்டு வெகு சீக்கிரமாக சரியாகவும் இந்த சிவப்பு அழிஞ்சில் வேர் பட்டை எண்ணெயை நீங்கள் முறைப்படி பயன்படுத்தினால் போதும். எதிரிகள் எதை செய்தாலும் அவர்களுக்கு அதில் கெடுபலன்களும் செய்யக்கூடிய தொழிலில் முடக்கமும் நஷ்டமும் ஏற்படும். இதை நீங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவராக இருந்தால் மட்டுமே செய்ய வேண்டும். அதிசக்தி வாய்ந்த சிவப்பு அழிஞ்சில் வேர் பட்டையில் தயார் செய்யக்கூடிய இந்த எண்ணெயை நீங்கள் முறையாக பயன்படுத்தினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு வருடத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய இந்த 3 நாட்களில் மட்டுமே சிவப்பு அழிஞ்சில் மரத்திற்கு முறைப்படி காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை 1001 முறை சொல்லி முடித்த பிறகு இந்த சிவப்பு அழிஞ்சில் மரத்தினுடைய வேர் பகுதியிலிருந்து சிறிதளவு வேர் பட்டையை எடுத்து வந்து 3 வகையான எண்ணெய்களை கலந்து அதனுடன் இந்த வேரினை தட்டி போட்டு 45 நாட்கள் ஊறவிட வேண்டும். அதன் பிறகு இந்த எண்ணெயை எடுத்து வடிகட்டி தேவையான அளவு மட்டும் கண்ணாடி பாட்டிலில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றி வைத்து உங்களுடைய எதிரி தொழில் செய்யக்கூடிய இடம், வீடு, எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் இந்த எண்ணெயை எடுத்து சென்று சிறிதளவு ஊற்றிவிட்டு வந்தால் போதும். எதிரி எதை செய்தாலும் அவருக்கு அதில் நஷ்டமும் தடையும் ஏற்படும். பொருளாதார சிக்கல்கள் வரும். மன நிம்மதி இல்லாமல் இருப்பார். உங்களுக்கு எதிராக அவர்கள் எந்த விதமான மாந்திரிக வேலைகள் செய்தாலும் அதை உங்களுக்கு வராமல் தடுக்க இந்த எண்ணெயுடன் சிறிதளவு மஞ்சள், கொஞ்சம் துளசி சாறு இவற்றை தனியாக கலந்து இந்த எண்ணெயுடன் சேர்த்து உடம்பில் நன்றாக பூசி ஒரே ஒரு முறை மட்டும் சனிக்கிழமையில் நீங்கள் குளித்துவிட்டால் போதும். குளிக்கும்போது கண்டிப்பாக வெந்நீரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை நீங்கள் செய்தால் போதும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் எந்த விதமான மாந்திரிக பாதிப்புகளும் எதிரிகளால் செய்ய முடியாது. உங்களுக்கு மட்டுமே பாதிப்பு இருந்தால் இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் பாதிப்பு இருந்தாலும் அல்லது வரும் என்று நீங்கள் நினைத்தாலும் இந்த எண்ணெயை அவர்களையும் உடம்பில் இந்த எண்ணெயை தேய்த்து குளிக்கச் சொன்னால் போதும்.
அதன் பிறகு எதிரியின் பாதிப்புகள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்காது. இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய நாளில் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் ஒருவேளை மட்டும் வெண்பொங்கல் பொங்கி அதனுடன் சுத்தமான பசும்பாலில் வெல்லம் கலந்து காய்ச்சி பொங்கலுடன் சேர்த்து சாப்பிட வேண்டும். இதை செய்யக்கூடிய நாளில் ஒரே ஒரு வேளை மட்டுமே உணவருந்த வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். எதிரிக்கு பாதிப்பு ஏற்படுத்த நீங்கள் அவருடைய இடத்தில் எண்ணெயை ஊற்ற வேண்டும். உங்களுக்கு எதிரியால் பாதிப்பு வராமல் இருக்க இந்த எண்ணெயை பயன்படுத்தக்கூடிய நாளில் ஒருவேளை மட்டும் உணவு அருந்திவிட்டு இருந்தால் போதும். அதன் பிறகு உங்களுக்கு எதிரிகளால் எந்தவித மாந்திரிக பாதிப்புகளையும் ஏற்படுத்த முடியாது. இந்த எண்ணெய் தயார் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த எண்ணெய் தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.